வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலை கற்றுத் தந்த குருவான தந்தையை வணங்கி நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி வந்துங்க கிழக்கு பார்த்த வீட்டில் இந்த வாசப்படி கட்டும்போது நிறையா பேர்த்துக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. அதில் வந்துங்க 3 படி வரலாமா, 2 படி வரலாமா, 4 படி வரலாமா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுடைய அனுபவத்தில் நாம் 20 வயசுலேருந்து பார்த்துட்ருக்குறோம். அப்போ வந்து என்னுடைய தந்தையார் எனக்கு 15 வயசுலேயே சொல்லிக் கொடுத்த விஷயமா இருந்தங்காட்டிக்கு நான் அப்போ இருந்தே ப்ரோக்ராம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நமக்கு கிளைண்ட் வந்து 33 ஆண்டுகள் நம்மளை சந்தித்து பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய லிங்க்கெல்லாம் நம்ம உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம், பார்த்துக்குங்க. நீங்கள் உள்ளே போனீங்க கிளைண்ட் ஃபீட்பேக்கில் அவங்களே பேசியிருப்பாங்க. அவங்களுடைய வீடு, அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே போட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஒரு துறையில் வந்து அதிக ஆண்டுகள் நிற்பது என்பது சிறப்பான விஷயம்தான். ஆனால் அதையவே தொழிலாக வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு, இருக்க முடியாது. நிறைய பேர்த்துக்கு கால சூழ்நிலையின் காரணமாக மாறிக்கொண்டு போய் செல்வார்கள். 1000 பேர் வருவாங்க, இதில் வந்து 999 பேர் வெளியே போயிடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கர்மா. அதாவது வந்து ஒரு ஃபேமிலியே நல்லாயிருக்கும், அங்கே வரக்கூடிய ஜெனரேஷனே நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய அனைத்து ஜீவன்கள் ஆன்மாக்களும் நல்லா வரணும் அப்படின்னா என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடம் நல்லா இருந்ததுன்னா அங்கே நன்மையே நடக்கும். இப்போ வந்துங்க ஒரு சர்ச் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து என்ன நடக்கும்? ப்ரேயர் நடக்கும். ஒரு மசூதி எடுத்துட்டோம்னா என்ன நடக்கும்? அங்கே பிரேயர் நடக்கும். ஒரு கோவில் எடுத்துட்டோம்னா என்ன நடக்கும்? அங்கே பிரேயர் நடக்கும். எல்லா பக்கமே வழிபாடு மட்டும்தான் நடந்து கொண்டே இருக்கிறது. அங்கே வந்து தவறான விஷயம் நடப்பாது. அது போலவே பிரபஞ்சத்தில் இந்த பஞ்சபூதத்தின் அருளால் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதனுடைய அருளாசியை பெறுவதே வாஸ்து. இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்புக்கு வந்துடலாங்க. முக்கியமான விஷயம், ஒரு வாயிலுக்கு முன்னாடி, இப்போ கிழக்கு பார்த்த வாயில் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அரை நிலவு, அரை வட்டம், அரை சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு 7 படி இருக்குதுங்க. முதல் படி பெருசாக வட்டமாக இருக்கும். அதை விட ஒரு அடி ரெடியூஸ் ஆகி உள்படி ரவுண்டாக இருக்கும். மொத்த ஹைட்டு மொத்தம் 7 படி போட்டிருப்பாங்க. ஒரு 3/4 அடி, 7 இன்ச்சோ 6 இன்ச்சுலையோ வச்சுருப்பாங்க உயர உயரமாக. அப்போ மொத்தம் வந்து ஒரு 6 அடி 7 அடி உயரம் இருக்குது. நம்மளுக்கு ஒரு படி வந்து கண்டிப்பாக ஒரு 7 படி 6 படியெல்லாம் தேவைப்படும். நிறைய இடத்துல வட்டப்படி வச்சுருப்பாங்க. அரை நிலவு, அப்புறம் அதை விட சுருக்கம், அதை விட சுருக்கம், கடைசியில் ஏறுறது நம்ம கால் வைக்கிற அளவுக்கு தான் ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். அதில் வச்சு உள்ளே போயிடுவாங்க. வீட்டிலேருந்து வந்தது டக்குன்னு 2-3 பேரெல்லாம் வெளியே வர முடியாது, ஒவ்வொருத்தராக தான் இறங்கி வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட் படியில், செகண்ட் படியில் இப்போ குழந்தைகளாம் உட்காந்துட்டு கூட ரவுண்டாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்துருக்குறோம். இப்போ நிறைய இடத்துல இந்த மாதிரி படிகள் பார்த்துருக்குறோம். இப்போ மொத்தத்தில் வடக்கு பார்த்த வீட்டில் கண்டிப்பாக அரைவட்டப்படி போடக்கூடாது. இந்த இடத்துல படி போடும் பொழுது நேராக கட்ட வேண்டும். ஒவ்வொரு நீங்கள் 6 படி கட்டுங்க, 5 படி கட்டுங்க, இரட்டை படி, ஒத்தைப்படை, லாபம் நஷ்டம், லாபம் நஷ்டம், லாபம் அப்படிங்கிறது விஷயத்தையெல்லாம் விட்டுருங்க. அதில் கணக்கே கிடையாது. இப்போ படிகள் வந்து உச்ச திசையில் வாயில் இருந்தால் போதும். அதுக்கு படிகளினுடைய எண்ணிக்கையோ பில்லர்களுடைய எண்ணிக்கையோ கணக்கில்லை. அரைவட்டப்படி வடக்கு பார்த்த வீட்டுக்கு போடக்கூடாது, நேராக கட்டுவதே சாலச் சிறந்தது. நன்றி, வணக்கம்.